தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் பல மாதிரி பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். ஜனங்களை நிம்மதியாக வாழ விடாமல் மக்களுக்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தும்மினால் போராட்டம், கொட்டாவை விட்டால் போராட்டம் என்று எடுத்ததுக்கெல்லாம் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரிய கட்சிகளின் தலைவர்களாக ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, சீமான் மாதிரி சுண்டக்கா சைஸ் இயக்கங்களை நடத்துகிறவர்களானாலும் சரி, அவ்வப்போது ஏதாவது போராட்டங்களை நடத்தி ஜனங்களின் நிம்மதியை கெடுப்பதில் குறியாக இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் திமுக மிகப்பெரிய அளவில் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது. எங்கே பார்த்தாலும் தீ வைப்பு, துப்பாக்கி சூடு, சாவுகள் என்று நடந்த பிறகு போராட்டம் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளின் கையில் கிடைத்த பெரிய பிரச்சனை இலங்கை தமிழர் பிரச்சனை. இந்தியாவில் ஆண்டாண்டு காலமாக ஏகப்பட்ட அகதிகள் குடியேறி இருக்கிறார்கள். திபெத் அகதிகள், பங்களாதேஷ் அகதிகள், பர்மா அகதிகள் என்று ஏகப்பட்ட அகதிகள் இந்தியாவில் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இலங்கை அகதிகள் வருவதற்கு வெகு காலத்துக்கு முன்பே பர்மா அகதிகள் தமிழ்நாட்டில் குடியேறி இருக்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் லட்சக்கணக்கான வங்கதேச அகதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பங்களாதேஷ் மேற்கு வங்கத்தை ஒட்டியுள்ள நாடு. பங்களாதேஷிலும் மேற்கு வங்கத்திலும் பேசப்படும் மொழி வங்க மொழிதான். ஆனால் மேற்கு வங்க அரசியல்வாதிகள் பங்களாதேஷ் அகதிகளை வைத்து வருஷக்கணக்காக இன போராட்டம், மொழி போராட்டம் என்று பிதற்றவில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசியல்வாதிகள் மலினமானவர்கள். தங்களுடைய பிழைப்புக்காக எதையும் செய்ய துணிவார்கள். இங்கே தமிழ்நாட்டு அரசியல் உலகில் வளர்ந்து விட்டிருக்கிற தமிழன், தமிழினம், திராவிடன் முதலான பத்தாம் பசலித்தனமான கற்கால அரசியல் உணர்வுகளுக்கு தீனி போடுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் இலங்கை தமிழர், இலங்கை தமிழர் என்று கூவிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் எங்கும் பல வருடங்களுக்கு மேலாக அகதிகள் முகாம்கள் நடத்தியாயிற்று. எம்ஜிஆர் காலத்தில் கூட்டணி அரசியல் தர்மம் என்ற நாளாந்திர அரசியல் தர்மத்தை ஒட்டி மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசின் ஆசிர்வாதத்துடன் இங்கே இருந்த இலங்கை தீவிரவாதிகளுக்கு ஆயுத உதவி, பயிற்சி, பண உதவி என்று வாரி வாரி வழங்கியாயிற்று. தீவிரவாதிகளுக்கு ஆயுத பயிற்சி அளிப்பது என்பது இந்திய இறையாண்மைக்கே எதிரானது. ஆனால் அதையும் தமிழ், தமிழினம், தொப்புள் கொடி உறவு என்று கூறிக்கொண்டு செய்தது இந்திய அரசு. ஆனால் இதே இலங்கை தீவிரவாதம் தான் இந்தியாவில் ராஜீவ்காந்தியை கொன்றது. இது நடந்த பிறகும் சீமான், கே எஸ் ராதாகிருஷ்ணன், வைகோ போன்ற நமது தமிழக அரசியல்வாதிகளுக்கு புத்தி வரவில்லை. சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இலங்கை தமிழர், இலங்கை தமிழர் என்று இங்கே தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு நீலி கண்ணீர் விட்டு தீவிரவாதத்தை உசுப்பி விடுகிறார்கள். கருணாநிதி அளவுக்கு தமிழினம் என்றெல்லாம் உணர்ச்சிகளை கொட்டினவர் அல்ல எம்ஜிஆர். ஆனால் அவரே கருணாநிதியின் இலங்கை பிரச்சாரத்திற்கு ஈடு கொடுப்பதற்காக ஆட்சியில் இருந்த போதே அரசு சார்பில் பந்த் அறிவிக்கிற அளவுக்கு போனார். உலகில் உள்ள எந்த நாடும் எந்த மாநிலமும் இன்னொரு நாட்டில் உள்ள மக்களுக்காக இந்த அளவுக்கு உருகி ஓடியதில்லை. இத்தனைக்கு காரணம் திகவும் திமுகவும் ஊதி ஊதி வளர்த்து வைத்திருக்கின்ற போலியான தமிழ் உணர்ச்சி, இன உணர்வு என்ற அரசியல் பேத்தல். தமிழ்நாட்டில் அரசியல் நடத்த வேண்டும் என்றால் நேரம் கிடைக்கிற போதெல்லாம் தமிழ், தமிழினம் என்று பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றாகிவிட்டது. வர வர இந்த தமிழின பேத்தல் மிக அதிகமாகிவிட்டது. பல ஆண்டுகளாகியும் இந்த இன உணர்வு சாதாரண தமிழ்நாட்டு தமிழர்களை தொல்லைக்குள்ளாக்குகிறது. சீமான் உள்ளிட்ட தமிழக உதிரி தலைவர்கள் தமிழர், தமிழினம், தனி நாடு என்ற பெயரில் கொடுக்கிற தமிழினர் தொல்லை கப்பல் கப்பலாக உணவு, மருந்துகளை எல்லாம் அனுப்பி வைத்தாயிற்று. அகதிகள் முகாமில் உள்ள மக்களுக்கு கோடி கோடியாக நிதி உதவியும் செய்தாயிற்று.
மோடி அரசு அவர்களுக்கு இலங்கையிலேயே வீடெல்லாம் கூட கட்டி கொடுத்திருக்கிறது. போதாகுறைக்கு தமிழகம் வரும்போதெல்லாம் தமிழ் மரபை மீட்டெடுக்கும் விதமாக பிரதமர் செய்யும் வேலை உண்மையிலேயே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதற்கு பிறகும் இந்த உதிரி தலைவர்கள் தமிழர்கள் தான் ஆதி, மற்றவர்கள் எல்லாம் பாதியில் வந்தவர்கள், ஈழத்தமிழர்கள் ரத்த சம்பந்தம், உடன்பிறப்பு, உளுத்தம்பருப்பு என்று இங்கே இருந்து கொண்டு கிளிசரின் கண்ணீர் வடிப்பானே. இவர்கள் எல்லாரும் உண்மையிலேயே தமிழர்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் தமிழை வளர்க்கவும் தமிழர்கள் நலன் காக்கவும் ஏதாவது நல்ல காரியம் செய்யலாமே. மேடை போட்டு கூச்சல் போடுவதால் தம்பிடி காசுக்கு பயனுண்டா? ஜனநாயக வழியில் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்ற பெயரில் சென்னை அமெரிக்க தூதரகத்தின் முன் அவ்வப்போது ஏதாவது இயக்கங்கள் இருபது முப்பது பேருடன் கோஷம் போட்டு கலையும். அமெரிக்காவே ஈராக்கை விட்டு வெளியேறு, அமெரிக்காவே ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறு என்று அந்தந்த காலத்துக்கு ஏற்றவாறு கோஷம் போட்டுவிட்டு டீ கடையில் டீ குடித்துவிட்டு பிரிவார்கள். இந்த சீமான் போன்ற உதிரி தலைவர்கள் மேடை போட்டு பேசுவதும் இந்த ரகத்தில் சேர்த்திதான். இந்த சத்தத்தில் தமிழக மக்களின் பிரச்சனைகள் எல்லாம் கூட மறந்தே போய்விடும் போலிருக்கிறது. அதுதான் ஆபத்து. ஆனால் தலைவர்களுக்கு அது பற்றி என்ன கவலை? அவர்களை பொறுத்தவரையில் இந்தியர்கள் எக்கேடு கெட்டால் என்ன, தமிழர்கள் என்ற மொழி அடிப்படையில் பிரிப்பவர்கள் இந்தியர்கள் என்ற தேசிய அடிப்படையில் யோசிக்க மாட்டவே மாட்டார்கள்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.